சனிக்கிழமை ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இருந்து இந்த ஒரு பொருளை கொண்டு வந்து நிலைவாசலில் வைத்தால் போதும். ஆஞ்சநேயரை உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கி உங்களை சீரும் சிறப்புமாய் செல்வ செழிப்புடன் வாழ வைப்பார். சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று ஆஞ்சநேயருக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியங்கள், அர்ச்சனை பொருட்கள், வெண்ணெய், வெற்றிலை மாலை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். அதன் பிறகு ஆஞ்சநேயருக்கு அவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு முடிந்த பிறகு ஆலயத்தில் அரை மணி நேரம் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். மந்திரம் அங் அனுமதே ருத்திராத்மகே ஹோம் பட். இதன் மூலம் சனி தோஷம், கிரக தோஷம் போன்ற சகல தோஷங்களும் நீங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஆஞ்சநேயர் வழிபாடு முடிந்த பிறகு ஆலயத்தில் இருந்து சிறிதளவு வெண்ணையை கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த வெண்ணையை உங்கள் வீட்டின் நிலை வாசலில் வெளிப்புறமாக கொஞ்சமாக தேய்த்துவிட்டு மீதி வெண்ணையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஆஞ்சநேயரின் அருளைப் பெறவும் சகல செல்வத்தை நம் வீட்டிற்கு வரவைக்கும். இது ஒரு சூட்சம பரிகாரம். சனிக்கிழமை அன்று செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் ஆஞ்சநேயரின் அருள் என்றென்றும் கிடைத்து நாம் செல்வ செழிப்புடன் வாழலாம்.